சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இன்று நாம் வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனோ? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன்னுடைய மனம் உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னாலே அவர்களுக்கு போய் உதவி செய்கின்றனர். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றனர். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தவர்களை அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தையை கூறி விடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறல்ல. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமையை உனக்கு வரவிடக்கூடாது. என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உள்பட்டு நீ செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனம் காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு வந்து விடுவார். அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டால் மற்றவர்கள் காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடமிருந்து எப்பொழுதும் வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வழி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி. வேறு எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ நன்றாக இருப்பாய். நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாக வாழ்வாய். என் பரிபூர்ண அருளும் அன்பும் எப்பொழுதும் உண்டு. உன்னை என்றும் என் இதயத்தில் சுமந்து அரவணைப்பேன். கவலைப்படாதே. உன்னுடைய அத்தனை கஷ்டங்களும் கூடிய விரைவில் பனி போல விலகும். அதை நீ கண்கூடாக பார்த்து அனுபவிக்கப் போகின்றார். தயாராக இரு. அதை பெற்றுக்கொள்ள உடலும் மனமும் எப்பொழுதும் தெளிவாக வைத்துக்கொள். எந்தவித குழப்பமும் இல்லாமல் உங்கள் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். எதையோ யோசித்தபடி இருக்கின்ற வாழ்க்கையை வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி வருவது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும். நான் சொல்வது அருள்வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலிருந்தும் உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்பவன். அற்புதங்களை நடத்தி கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கின்றாய். என்றும் மகிழ்ச்சியாக இரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. வஞ்சகம் செய்யாதவர்கள் யார் ஒருவரை காற்று பார்க்கலாம். தவறு செய்யாதவர்கள் எவரும் இல்லை. மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முற்படு. நான் அதை நடத்தி காட்டுவேன். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற நான் செய்வேன். நான் இருக்கின்ற நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லுமிடமெல்லாம் பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும் எங்கேயும் நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். உன்னை காத்திருப்பேன். நான் உனக்கு கொடுக்க இருப்பது எதிர்பார்த்ததற்கு அதற்கு ஒரு படி மேலேயே இருக்கும். அதுவும் வெகு சீக்கிரமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. அதுவரை என்மேல் நம்பிக்கை கொண்டு பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. இப்பொழுது உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நிரந்தரமல்ல. இப்பொழுது உனக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் நிரந்தரம் அல்ல. ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் மீண்டும் செல்லத்தான் போகின்றன. தயாராக இரு. பொறுமையாக இரு. உனக்கு தோன்றதெல்லாம் எவ்வளவுதான் நான் பொறுமையாக இருப்பது என்று உன் மனதில் தோன்றும். அது தவறு இல்லை. உன் பொறுமையை சோதிக்க ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் வேதனைகள், ஆயிரம் ஏமாற்றங்கள், ஆயிரம் ஆயிரம் என்று உன் முதுகில் குத்தி கொண்டிருக்கும். இதையெல்லாம் நீ கடந்து வந்தால் மட்டுமே உனக்கான வெற்றி பாதையை அது வந்து அமையும். இப்பொழுது இந்த கஷ்டங்களை பார்த்து பயந்தால் நிச்சயம் மாற்றத்தை காண முடியாது. இதற்கு உதாரணமாக கல்லையும் உளியையும் நாம் சொல்லலாம்.
இரண்டு கற்கள், ஒரு சிற்பி. ஒரு சிற்பி ஒரு கல்லை செதுக்குகின்றார். அந்த கல் வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் வேண்டாம் என்று மறுக்கிறது. மற்றொன்று கல் அந்த சிற்பி சிலை செதுக்கும் வலிகளை தாங்கிக் கொண்டு பொறுமையுடன் நிதானத்துடன் காத்து கொண்டிருக்கின்றன. நீ எவ்வளவு வேண்டுமானாலும் என்னை குத்திக்கொள், உன் ஒளியால், அதுவும் அந்த கூர்மையான உளியால் அத்தனை வலிகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் தாங்கிக் கொள்கின்றேன் என்று அந்த கல் இருக்கின்றன. அந்த சிற்பியும் அந்த கல்லை செதுக்கி முடிக்கின்றார். பிறகு அந்த கல் கோவிலுக்கு உள்ளேயே இருக்கின்றன. வலி தாங்க முடியாத கல் கோவிலுக்கு வெளியில் இருக்கின்றன. இதுதான் நம்முடைய வாழ்க்கையும். நம் வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் எப்படி நாம் நம்பிக்கையுடன் கடக்கின்றோமோ என்பதை நம் சாய் தீர்மானிக்கின்றார். நாம் எப்படி கடக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை அந்த கற்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. நீங்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். சிற்பியின் உளிக்கு நீங்கள் கஷ்டங்களை தாங்க தயாராகி விட்டீர்களா, இல்லை கோவிலுக்கு வெளியில் இருக்கப் போகிறீர்களா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். கஷ்டங்களை காணாமல் எந்தவித இன்பமும் வராது. அதே போலதான் வாழ்க்கையும். ஏமாற்றங்களையும் தோல்விகளையும் பார்க்காமல் வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்காது. மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் சிறிது காலம் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டும். பிறகு அந்த கஷ்டத்தில் நீங்கள் கற்றுக்கொண்டது மிகப்பெரிய பாடமானது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கை கொடுக்கும். நிச்சயம் மிகப்பெரிய மாற்றம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.